ஏடி இந்தாடி விளக்கு மரம் பிடி தூருடி.
ஏக்கா இளிச்சக்கா என்னக்கா நம்மளாம் அப்படியாக்கா பழகிருக்கோம்? நீங்களே தூத்துருங்கக்கா, நீங்க தூத்தீங்கன்னா அழகா தூப்பீங்க.
ஆமா இப்படியே சொல்லி கடைசி விளக்கு மரம் என் கையில கொடுத்துட்டு பார்த்தே, ஒழுங்கா பிடிச்சு தூருடி, எனக்கு வேலை கிடக்கு. வெரி குட் கொசு, இப்படிதான் இன்னும் நல்லா கீழே குனிஞ்சு தூரு, எருமை மாடு மாதிரி நின்றுக்கிட்டே இருக்காத.
ஏக்கா போங்கக்கா, குறுக்கெல்லாம் வலிக்குதுக்கா.
குறுக்கு தானே, குறுக்க ஓடிச்சா சரியா போயிடும்.
என்ன முடியுமா, அது நம்ம கருப்பாய் மாதிரி தூத்துக்கிட்டு இருக்கா?
ஆமா, படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிச்சா இதெல்லாம் செய்ய தேவையா? நல்லா ஏசி கீழே உட்கார்ந்து வேலை பார்க்கலாம். படிக்க போகாம இப்படி பாருங்க தூத்துக்கிட்டு தெரியறாளுங்க.
என்ன சவுண்ட் இது, கச்சமச்சா கச்சமச்சான்னு கேக்குது?
ஏடி இளிச்சவளே, வெக்கமா இல்லையாடி? இப்படி அவ தூத்துக்கிட்டு இருக்கா, இதை நீ வேடிக்கை வேற பாத்துக்கிட்டு இருக்க. படிக்க போலாம்ல ஒழுங்கா, படிச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் செய்ய தேவையா?
உங்களுக்கு மண்டையில முடி இல்லைன்னு தான் பார்த்தேன், மூளை இல்லதான் போல.
ஏடி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கடி?
மங்குனி பாட்டி மாதிரி பேசக்கூடாது. படிச்சாலும் படிக்காட்டியும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் பார்க்கணும்.
ஏக்கா இளிச்சக்கா உங்களுக்கு தெரியாதா? நல்லா படிச்சோன்னா சோறு வந்து வயிற்றுக்குள்ள தானா போயிரும்க்கா. படிக்கிறோன்னா நம்மளதான் சோறு அள்ளி சாப்பிடணும்க்கா.
இது ஒரு மெண்டல் சிரிக்கிங்க, என்னத்தையாவது பேசிக்கிட்டு அலைவாளுக.
அப்புறம் என்ன குப்பையா கிடக்கு, நம்ம தான் தூக்கணும். படிச்சாப்புல என்ன நமக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரை வந்து வீட்டை தூத்து விட்டு போறாங்க. பைத்தியங்களா ஊருக்குள்ள அலையுதுங்கம்மா.
முனியம்மா ஓ வாயை கொஞ்சம் மூடம்மா, நீ முத வீட்டுக்கு வாமா என் கூட.
போங்க, இனியாரும் இணையவே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருங்க.
ஏக்கா இளிச்சக்கா தூத்தாச்சுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தொளிச்சு விடுவோம்.
என்னத்த தூத்தன்னு தெரியல, ஒரே இடத்துல தான் ஒரு மணி நேரமா நின்றுக்கிட்டு இருக்க, தூத்துட்டேன்றா.
ஏக்கா அதெல்லாம் அப்படிதான்க்கா, போங்கக்கா தண்ணி எடுத்துட்டு வாங்க. யாருக்கிட்ட என்கிட்டயா? வேலன் வந்துட்டா நான் வந்து வெள்ளைக்காரி. ஏக்கா இளிச்சக்கா எதுக்குக்கா இப்படி ரெண்டு வாளி தூக்கிட்டு வரீங்க? ஒன்னு ஒன்றா கொண்டு வர வேண்டியதானே?
ஏடி கதை அப்புறமா பேசிக்கலாண்டி, பிடிடி கை ஒடிஞ்சிரும் போல. சரிடி நீ அங்கிட்டு இருந்து அப்படியே தொளிச்சுக்கிட்டே வா, நான் அங்கிட்டு இருந்து தண்ணி தொளிச்சுக்கிட்டே வரேன்.
இளிச்சக்கா ஒன்று கவனிச்சிங்களா? நான் எவ்வளோ ஸ்டைலில் நிற்கிறேன், நீங்களும் எப்படி ஸ்டைலில் நிற்கிறீங்கன்னு பார்த்தீங்களா?
ஆமா வாழ்க்கைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சீக்கிரம் தோழி தொளிச்சு விட்டு வேற வேலையை பார்ப்போம், எங்க அம்மா வந்துச்சுன்னா ஆடும்.
அது யாரும்மா வாயிலே காத்தடிச்சுக்கிறக்கா?
வாங்க சேப்பி மேடம், சிரிப்பு ரொம்ப பலமா இருக்கு, என்ன விசேஷம்?
இதுக்குத்தான் நான் சொன்னேன் ஒழுங்கா படிங்க படிங்கன்னு. என் கூட படிச்சுக்கிட்டு இப்படி கேவலமா தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
தண்ணி தொளிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கேவலமான வேலை இல்லையே.
எப்படி சிவப்பி, அப்போ உங்க வீட்டுல பாத்ரூம் இருக்கும்ல, பாத்ரூம் போனீங்கன்னா படிச்சனால தண்ணி ஊத்தாம வந்துருவியோ?
இந்த மாதிரி சில்லியா பேசுறதுனால நீங்க தூத்து தொளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கடைசி வரைக்கும் இப்படியே இருங்க.
அண்ணாச்சி உங்க நிலைமை ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் போலயே.
ஆமாக்கா, வீட்டுல உள்ள எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன். அவளுக்கு ஒரு வேலையும் தெரியாது. அதனாலதான் உங்களை வேலை பாக்குறவங்கள பார்த்தா அவளுக்கு நக்கலா தெரியுது.
சரிதான் அண்ணாச்சி, வேகமா போங்க, உங்க பொண்டாட்டி கோச்சுக்க போறாங்க, போங்க. இளிச்சக்கா உங்க மாடு வருதுக்கா, பிடிச்சு கெட்டி போடுங்க.
அது எங்கேயும் போகாதுடி, அதுவா ஒரு ஓரமா போய் நின்றோம்.
பரவாயில்ல இளிச்சக்கா, நீங்க சொன்ன மாதிரி அதுவாகவே நின்றுச்சு. இது என்னக்கா சவுண்டு திடீர்னு டர்ன் டர்ன் டர்ன்னு?
அது ஒன்றும் இல்லடி, மாடு சாணி பட போகுது. சரிடி அப்படியே சிரமம் பார்க்காம கையோட அள்ளிடுவோம்.
ஏக்கா இளிச்சக்கா நீங்க ரொம்ப பண்றீங்கக்கா, போங்கக்கா. சும்மா இருந்தவளவா தூத்துட்டு மட்டும் போயிருவோம் நீங்க, அப்புறம் தொளிச்சிட்டு போவோம் நீங்க. இப்ப என்னன்னா சாணி அள்ள விட்டுட்டீங்களேக்கா.
என்னடி ஃப்ரெண்டுக்காக இதை கூட பண்ண மாட்டியா?
அள்ளி தொலைக்கிறேன்.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டுக்கிறேன்மா. ஸ்கூலுக்கு போகலம்மா, ப்ளீஸ்மா. ஹோம்ஒர்க் வேலை எழுதணுமா, மிஸ் அடிக்குமா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ. ஸ்கூலுக்கு போகலாம் அங்க பாரு சாணி அள்ளுற ஆளுக பாரு. அது மாதிரி தான் நீயும் கடைசி உட்காந்து சாணி அள்ளிக்கிட்டு அலைவ.
ஏம்மா நான் ஸ்கூலுக்கு போகலம்மா, சாணி கூட அள்ளுறேம்மா.
உன்னையெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் பீஸ் கட்டி இந்த ஸ்கூல்ல சேர்த்த மாதிரி என்னை தான் செருப்பு கொண்டே அடிக்கணும்.
இந்த எட்டாப்பு எட்டு தடவை ஃபெயிலானவளே, எங்களை பார்த்து என்ன உன் மகனுக்கு பாடம் எடுத்துக்கிருக்க?
அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறியா? ஸ்கூலுக்கு போனா அப்புறம் உங்களை மாதிரி தான் சாணி எழணும்.
என்ன ஒத்தரோசா எல்லாத்தையும் மறந்துட்டியோ? எட்டாப்பு எட்டு வாட்டி படிச்சியே. நாங்கள் உனக்கு அப்புறம் படித்தோம், அப்புறம் உன் கூட படித்தோம், உன்னை தாண்டி படித்து காலேஜே படிச்சுட்டு வந்துட்டோம்.
ஏம்மா நீ ஏன் ஃபெயிலா ஃபெயிலா போயிருக்க? அதனாலதான் எனக்கும் படிப்பு மண்டையில ஏற மாட்டேங்குதுமா.
இல்லை அவளுக்கு பேசலாம் நம்பாதடா. அம்மாலாம் நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்கேன். இவளுக்கெல்லாம் படிக்கவே வர மாட்டாளுங்க. பெயிலா பெயிலா போய் அதனால சாணி அள்ளுறாளுங்க.
ஏம்மா நீ போய் சொல்ற, போம்மா.
இல்லை நிஜமா தான்டா, நல்லா படிச்சிருந்தா இவளுக்கு ஏன்டா சாணி அள்ள போறாளுங்க?
இந்த தெரியாம தான் கேட்குறேன், அதை என்ன படிச்சா சாணி அள்ளக்கூடாதா? படிச்சா வீடை தூக்கக்கூடாதா? படிச்சா தண்ணி தெளிக்கக்கூடாதா? என்னடி உங்க நியாயமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை கொசு, ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் இவங்க தான்.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் செருப்பு கொண்டு அடிக்கணும். வீட்டில் வேலை பார்க்காம இருந்த இங்கே ஒரு படிச்சு துமுறில் ஆடிக்கிட்டு இருக்கான்னு வைக்கிறது. இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா இங்கே ஒரு படிக்காம இருப்பாள், அதை சாணி அள்ளுறா வீடை தூத்துக்கு இருக்கான்னு நக்கலா பேசுறது.
சரியம்மா, உடனே அப்படியே புகழ்ந்து தள்ளுவாளுங்க.
இனி எவ்வளோச்சும் ஏதாவது கேளுங்க, சாணி கரைச்சி மூஞ்சில ஊற்றி விட்றேன்.
எடே சாணியோட மகிமை தெரியாம பேசிக்கிருக்க. அவன் வீடு பால் காய்ச்சறதுக்கு சாணி அடைக்காம சுத்தி சுத்தி வராங்க. எடுத்து வச்சிருப்போம் ஓரமா. வீடு பால் காய்ச்சறப்ப யாராவது கேட்பாங்க, நல்ல விலைக்கு வித்துறலாம்.